ஆளும் புதுசு, ஆட்டமும் புதுசு. Bigg Boss season 8.
24 மணி நேரத்தில் வெளியே போகிற கண்டஸ்டன்ட் நீங்கள் தான் அப்படின்னு பிக் பாஸ்.
வணக்கம் நண்பர்களே, நம்ம பிக் பாஸ் சீசன் 8 தான் பிரமாண்டமாக துவங்கிடுச்சு. ஆனா முதல் நாளே ஆச்சரியமான அப்டேட், ஒருவர் வீட்ல இருந்து வெளியேறியாச்சாம். இந்த தகவல் எல்லாருக்கும் குத்து மாதிரி தான் இருக்கு. நேற்று வீட்டுக்குள் நம்ம ரஞ்சித், தர்ஷிகா, பவித்ரா, சாச்சனா, சத்யா இன்னும் நிறைய பேர் நுழைந்தாங்க. அதோடே பிக் பாஸ் ஆண்களும் பெண்களும் தனித்தனியா இருக்கணும்னு ஒரு விளம்பரத்தோடே துவங்கி இருக்காங்க. ஆனா இப்படி ஒரு முதல் நாள் இவ்வளவு சீக்கிரமா யாராவது வெளியே போவாங்களான்னு எதிர்பார்த்ததில்லை. ஆரம்பத்திலேயே விஜய் சேதுபதி சொன்னாரு, 24 மணி நேரத்துக்குள் எலிமினேஷன் நடக்கும் அப்படின்னு. அதுபோலதான் சாச்சனா மகாராஜா படத்துல விஜய் சேதுபதியின் மகளா கலக்கினவர் முதல் நாளே வெளியேறிவிட்டாரு. ரசிகர்கள் கொஞ்சம் சோகத்துல தான் இருக்காங்க. ஆனா இது பிக் பாஸ் பண்ண பிளான். ஆனா இது உண்மையான எலிமினேஷனா அப்படிங்கிறது இன்னும் தெரியல. நம்மள பாராட்ட ஆரம்பிச்ச பிக் பாஸ் இந்த சீசன்ல என்னென்ன சஸ்பென்ஸ் போட போறாரு? கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் அடுத்த அப்டேட் வரும் வரை நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அப்டேட்ஸ் மிஸ் பண்ணாம இருங்க.